வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. 2020 கடைசியில Sani Peyarchi நடந்துச்சு. அந்த பீரியட்ல நல்லா இருக்க வேண்டிய காலகட்டத்துல கொரோனா வந்து எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த 2024 உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக Palangal கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 1, 2, 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்க இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிங்கப்பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்பவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. அதே நேரம் நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்த 2024ல தெய்வம் இமீடியட்டா உங்களை வச்சு செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான ரூட்ல போங்க. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும். சாரி, வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டு செல்லும் வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே சொல்றேன், மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே நீங்களா மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. நல்ல நேரத்துல ரோட்ல நடந்து போனவங்க கூட திடீர்னு பார்த்தாக்கா 2-3 காரு பங்களான்னு வசதி வாய்ப்போட வளர்ந்துடுவாங்க. ஆனா அதே கெட்ட நேரம் வந்துச்சு அப்படின்னாக்கா கார்ல போனவங்க கூட நடுத்தெருவுக்கு வந்து நின்றுவாங்க. அதுதாங்க காலம். அப்பேற்பட்ட கெட்ட நேரத்துல நீங்க விட்டதை எல்லாத்தையுமே, அது பணமா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், திரும்பி இந்த காலகட்டத்துல வந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. நான் உண்மையா சொல்றேங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம கிட்டயே, அவன் என்னை விட நிறைய படிச்சிருக்கான், அவன் என்னை விட பலசாலி, அதனால என்னால அவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல, எனக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு இங்கிலீஷ் சரியா தெரியல, என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய பேர் பேசிருக்கீங்க. வேகம் போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதிரடி சரவெடியான அட்டகாசமான வருஷமா தாங்க இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் வருஷமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த 2025ல ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 1, 2, 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. கடந்த 11 வருடங்களாகவே, குறிப்பா 2013 முதலே அந்த அளவுக்கு நல்லா இல்லைங்க. முக்கியமா கெண்டக சனி பகவான் மற்றும் அஷ்டம சனி பகவான் ஆரம்பித்த காலகட்டங்களில் சனி பகவானால் அடித்து துவைக்கப்பட்ட உங்களுடைய கடந்த காலங்களின் கரைகளை, கர்மாவை கரைத்து சுத்தமான ஃப்ரெஷ்ஷாக்கப்பட்ட ஒரு rasi இந்த கடக ராசிங்க. கூடவே குரு பகவானின் குடும்பஸ்தானம் மற்றும் பணவரவை குறிக்கும் தனஸ்தானத்துல இரண்டாவது பார்வையை பதிக்கிறதால அவராலேயே அதிக அளவு நன்மைகளை பெறப்போகும் ஒரு முக்கியமான rasi இந்த கடக ராசிங்க. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளால், பயத்தால் படபடப்பா இருந்ததால, வயிற்றில் புளியை கரைக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு இருந்ததால வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர், செரிமான பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால பட்ட அவதிக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளிங்க. எல்லாத்த விட ஹைலைட் உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி, எதிர்காலத்துல எப்படி வருமானம் வரப்போகுது, எப்படி குடும்பத்தை பார்த்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பயத்தோட இருந்த மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இப்போ அழைக்கப்படுதுங்க. அது எல்லாமே இப்போ கிளியர். ஏன்னா உங்களுடைய கேள்விக்கான விடை இந்த காலகட்டத்துல அற்புதமா நடக்க போகுதுங்க. முக்கியமா இந்த 2025ல நீங்க காளஹஸ்தி மற்றும் திருப்பதி போயிட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் திருப்பம் பிறக்குங்க. இவ்வளவு நாட்களாக அணை போட்டு தடுத்து வைக்கப்பட்ட பணம் இப்போ தாராளமா வருங்க. நிறைய பேரு எனக்கு யாரோ செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க ஜி, அதை நீங்க எடுக்க முடியுமா அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நீங்க நிறைய பேர் அழுதுருக்கீங்க. அந்த நிலை இப்போ மாறுங்க. எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, ரொம்ப அன்லக்கி அப்படின்னு இருந்த உங்களுடைய மனநிலையை மாற்ற அதிர்ஷ்ட தேவதை உங்களுடைய இல்லம் தேடி வர போறாங்க. நீங்களே அதிர்ஷ்டத்தை உங்களுடைய கண் முன்னாடியே பாப்பீங்க. எதை தொட்டாலும் இப்போ தொலங்குங்க, வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கையும் ராசியாகும், உங்களுடைய முகமும் ராசியாகும். 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு கடையில ஏதாவது பொருளை வாங்கி போனி பண்ணீங்க அப்படின்னாக்க கடைக்காரருக்கு வியாபாரம் அமோகமா பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட rasi இப்போ உங்களுக்கு மீண்டும் வரப்போகுதுங்க. கூட்டமே இல்லாத கடைக்கு நீங்க போனீங்கன்னா கொஞ்ச நேரத்துல கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான லக்கியான மனிதராக நீங்க மாற போறீங்க. மத்தவங்களுக்கே நீங்க லக்கினா உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு யோசிச்சு பாருங்க, தரமா நடக்குங்க. நல்ல வேலையே கிடைக்க மாட்டேங்குதே கடவுளே என்று நீங்க கடவுளிடம் நீண்ட நாட்களாக வைத்துக் கொண்டிருக்கும் கோரிக்கை கடவுளுக்கு கிடைச்சா இல்லையோ, இந்த குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் நல்லாவே கிடைச்சிங்க. அமோகமான வெற்றி உங்களை தேடி வரும். இன்டர்வியூல உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளே கேட்கப்படும். நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. பிடிச்ச இடத்துல கை நிறைய சம்பளத்துல வேலை கிடைக்கும். அது உங்களையே திக்குமுக்காட வைக்கும். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய குடும்ப வளர்ச்சி, இதை மாத்து நீங்க உங்களுடைய வளர்ச்சியால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமே ஒரு மிக சிறந்த வளர்ச்சியை எதிர்காலத்துல பார்க்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 மறக்க முடியாத வருஷமா அமையும். முக்கியமா மார்ச் மற்றும் மே மாசங்கள்ல நடைபெறும் குரு, ராகு, கேது மற்றும் சனி பகவான்களின் பெயர்ச்சி உங்களுக்கான அசுர வளர்ச்சிங்க. அப்போ என்னெல்லாம் செய்யணும், எதை பண்ணா உங்களுக்கு இந்த கிரகங்கள்ல இருந்து சக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்மளோட சேனல்ல நான் வீடியோவை போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிடிச்சி இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே கடந்த வருஷம் ஒரு 600 பேர்கிட்ட அமர்ந்து பங்கு பெறும் அளவுக்கு நம்ம யாகம் நடத்தியிருந்தோம். நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் அட்டன் பண்ணிருப்பீங்க. கூடவே ஒரு 80,000 மக்களுக்கு மேல அவர்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு லைன்ல அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த யாகத்தையுமே நம்ம லைவ்ல போட்டிருந்தோம். நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க, நிறைய பேருக்கு நல்ல Palangal கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரிசல்ட்ட சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே இலவசம் தாங்க, இலவசமான யாகம் தான். இந்த வருடமும் குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சிக்குமே சரி, சனி பெயர்ச்சிக்குமே சரி, tamil புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு என்று 5 யாகங்கள் நம்ம தொடர்ந்து வளர்க்க போறோம். இதுல பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டீடைல்ஸை நம்மளுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது செய்யணுங்க, அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம். என்னுடைய வேண்டுதல் உங்களுடைய தொழிலையும் வேலையையும் முன்னேற்றத்தை கொடுக்கணும், அவ்வளவுதாங்க. நீங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்குங்க. வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், உங்களுடைய கடின உழைப்பு இப்ப வீண் போகவே போகாதுங்க. உங்களுடைய நிலம், மனை, வீடு, பூர்வீக சொத்து போன்றவற்றில் இருந்து வந்த குழப்பங்கள், வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கும். பட்டம், பதவி, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து, பெயர், புகழ் என்று உங்களுடைய தகுதி ஒரு லெவல் உயருங்க. ஒவ்வொரு விஷயமும் வெற்றி பெறுவதை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள புதிய ரத்தம் பாய்வதை நீங்களே உணர்வீங்க. சுறுசுறுப்புடன் கடமைகளை டக்கு டக்குன்னு முடிப்பீங்க. புதிய புதிய சிந்தனைகள் உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் வெற்றியை உறுதி செய்யும். முக்கியமா கடக rasi ஒரு நீர் rasi என்பதாலும், உங்களுடைய ராசியுடைய அதிபதி சந்திர பகவான் வெளிநாட்டுக்கு செல்ல உதவும் கிரகம் என்பதாலும், உங்களுக்கு அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் இடத்துல இந்த வருஷம் இருக்கிறதாலையும் வெளிநாடு சென்று பணம் சம்பாதித்து சொந்த ஊர்ல தொழில் தொடங்கும் வாய்ப்பும் இந்த வருஷத்துல அமையுங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு சென்று படிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 2025ஆம் ஆண்டு நிறைய அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமா சென்ட்ரலோ ஸ்டேட்டோ நம்ம நாட்டுல நிறைய வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள் நடைபெறும். நீங்க தகுதி பெறும் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுறுசுறுப்பு, துடிதுடிப்பு, பம்பரமா சுத்தி வேலையை கதை கச்சிதமா முடிக்கிறது, ரெகுலர் வேலை, part time job, side business என்று நீங்களே உங்களை பிஸி ஆக்கிப்பீங்க. அதற்கேற்ற லாபமும் வருமானமும் பல வழிகள்ல உங்களை வந்து அடையும். பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. சுப செலவுகளும் நிறையவே இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ அதிரடியா நடைபெறும். வீடு கட்டுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, எக்ஸ்ட்ராவா ஒரு ரூம் போடுறது, தங்க நகைகள் வாங்குறது என்று வாங்கி குவிக்கும் அளவுக்கு உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்க இப்போ நீங்க காப்பாத்துவீங்க. அது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மனஸ்தாபங்களை நீக்கி பரஸ்பர காதல் உருவாகும். எதை தொட்டாலும் குத்தம், எதை பேசினாலும் பிரச்சனை, சண்டை அப்படின்னு இருந்த நிலை இப்போ முற்றிலுமா அழியுங்க. உங்களால உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க. மணி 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 அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே பணம் தானங்க காரணம். அந்த பணத்தை நீங்க இப்போ சம்பாதிக்கும் யுக்தியை பிடிப்பீங்க. கடினமா வேலை செஞ்சு உங்களுடைய இலக்க, உங்களுடைய டார்கெட்டை முடிச்சு பணத்தை குவிப்பீங்க. உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபம் பெருக்கெடுத்து ஓடும். லாபம்னா என்னன்னு இப்போ நீங்க பாப்பீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளால வேலையும் நல்லா போகும். ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும். கிடைத்த வேலை மற்றும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலையை திறம்பட செய்து இந்த 2025 ஆண்ட உங்களுக்கான வருஷமா நீங்க மாத்திப்பீங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே பாக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் கடவுளையே நேரா பாப்பீங்க, ஏதாவது ஒரு மனித உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதனால உதவின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னாக்கா எந்த ஏழையா இருந்தாலும் சரி உதாசீனப்படுத்தாதீங்க, தயங்காம உதவிகளை செய்யுங்க. கடவுளின் அனுகிரகம், சித்தர்களின் ஆசி, மூதாதையர்களின் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற உதவியா இருக்கும். நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், இவ்வளவு திறமை உங்ககிட்ட இருக்கான்னு இந்த உலகம், உங்க கூட வேலை செய்யறவங்க, உயர் அதிகாரிகள், உறவினர்கள், நண்பர்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த 2025 வருஷம் அமையுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இப்போ தீரும், ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா தான் இருக்கும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா புதுசா ஒரு ரூம் எழுப்பீங்க, பண்ணை நிலம் வாங்குவீங்க. சொந்தமா வில்லா மாதிரி தனி வீடு அமையறதுக்கும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளாட் வாங்குறதுக்கும் ஏற்ற ஒரு வாஸ்து உதவும் காலகட்டமா இந்த 2025 இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய பயணங்கள் உங்களுக்கு தோல்விகளை கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போ வெற்றினா என்னன்னு பாப்பீங்க. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அது உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டு பயணமா இருந்தாலும் சரி, வெற்றி நமதே. கடந்த 10 வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் இந்த 2025ங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஊரு திடீர்னு சூரியன் வந்து வெளிச்சம் தந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குங்க. தோல்விகளை மட்டுமே அதிக அளவில் சந்தித்து வெற்றி பெறாமல் இருந்த நீங்க வெற்றி பெறும்போது செம்மையா இருக்குங்க. ஜாலியா சந்தோஷமா இருக்கும். தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் உங்களால சந்தோஷமா இருக்க போறாங்க. படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. உங்களுடைய வேலையிலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதிலோ இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம்?
கட்டாயமா கிடைக்கும். தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.